மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், விஜய் டிவியில் ஒரு மேஜர் ரீப்ளேஸ்மெண்ட். என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரண்டாக த்ரீ தேர்ட்டி ஸ்லாட்டில் ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்க தங்கமகள் சீரியல். இந்த சீரியலில் ஆக்ட்ரஸ் காயத்ரி ஜெயராம் மேம் இவ்வளோ நாளாக பைரவி அப்படின்ற கேரக்டரில் ஒரு ஸ்ட்ராங்கான ரோல் வந்து ப்ளே பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு நெகட்டிவ் ஷேடில் ஆக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இவங்களுடைய இன்னொரு நியூ சீரியல் வந்துட்டு சன் டிவியில் லான்ச் ஆச்சு, ஆடுகளம். அதுலேயுமே ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டான ஸ்ட்ராங்கான கேரக்டர் நம்ம ஹீரோவோடைய மாம் ரோலில் ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ சடனாக தங்கமகள் சீரியல்லேருந்து குவிட் ஆகியிருக்காங்க. மேபி டேட் இஷ்யூஸா என்னன்னு சொல்லிட்டு தெரியல. அது ரிலேட்டடாக அவங்களுமே எதுவுமே அப்டேட் பண்ணலை. இன்னைக்கு இந்த ரீப்ளேஸ்மெண்ட் நடந்திருக்கு. பைரவியா இன்னையிலேருந்து யார் வந்திருக்காங்க ஆக்ட்ரஸ் காயத்ரி மேமை ரீப்ளேஸ் பண்ணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுமே ரொம்பவே பரிச்சயமான ஒரு ஆக்ட்ரஸ் தான், ஆக்ட்ரஸ் ஜீவிதா. இவங்க ஆல்ரெடி விஜய் டிவிலையுமே சீரியல் பண்ணியிருக்காங்க. விஜய் இல்லாமல் சன்லேயுமே அருவி, மருமகள் சீரியல்லாம் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. ஈவன் ஜீலையுமே சீரியல்ஸ்லாம் பண்ணியிருக்காங்க. இவங்க தான் நியூ பைரவியா வர போறாங்க அப்படின்ற விஷயத்தையே ஆல்ரெடி ரெண்டு நாளைக்கு முன்னாடியே அவங்களோட இன்ஸ்டாகிராம் ப்ரொஃபைலில் ஷேர் பண்ணியிருந்தாங்க. பட் இன்னைக்கு ரீப்ளேஸ்மெண்ட் நடந்த பிறகு தான் நானுமே இதை வந்து நோட் பண்ணேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒன்ஸ் அகைன் விஜய் டிவியில் கம்பேக் கொடுக்குறாங்க ஆக்ட்ரஸ் ஜீவிதா பைரவி கேரக்டர் மூலமா. இந்த ரீப்ளேஸ்மெண்ட் பார்த்தோன்னா உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.